ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ என்னென்னா கொஞ்சம் லேட்டாக தாங்க நான் போஸ்ட் பண்ணுறேன். ஏன்னா கொஞ்சம் வெளியில் ரெண்டு வாரம் அலைஞ்சதுனால என்னால் போட முடியல. அப்போ போல் வீடியோ தான் போட்டேன். இது என்னென்னா தங்கச்சியோட என்னோட நான் தான் ஃபஸ்ட்டு, செகண்ட் என்னோடய சிஸ்டர், மூணாவது தம்பி. தங்கச்சியோட செகண்ட் பேபி, ஃபஸ்ட்டு வந்து ஒரு பாய் பேபி இருக்கான், செகண்ட் பேபி வந்து ஒரு கேர்ள் பேபி. விஷ விகாஷினிக்கு வந்து மொட்டை போட்டு இப்போ காது குத்துற ஃபங்க்ஷன். தம்பி ஃபாரின்லேருந்து வந்திருக்கான், அதனால் சரி மொட்டை போடலாம்னு சொல்லிட்டு வந்து பிளான் பண்ணியிருந்தாங்க. தம்பியும் வந்ததுனால நான் தம்பியை மேரேஜ் டைம் பார்த்தது, அவனை பார்த்து ஒன் இயர் ஆகிடுச்சு. சரி அதனால் வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா கரெக்டாக எக்ஸாம் முடிஞ்ச அன்னைக்கு தான் தம்பியும் கிளம்பி வந்திருந்தான். சரி ஒன் வீக் ட்ரிப் மாதிரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன் வீக் வந்து நாங்கள் ஊருக்கு போயிருந்தோம். அப்போ ஒன் இயர் கழித்து தம்பி, அப்பா, அம்மா, அப்புறம் வந்து ஃபேமிலிஸ் எல்லாரும் சேர்ந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். நன்சி வந்து குட்டி பாப்பா கூட விளாண்டுட்டு இருந்தா. மது பாப்பா வந்து விஷாக்ஷன் கூட விளாண்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் என்னென்னா காலையில் வந்து எல்லாரும் வந்து மொட்டை போடுறதுக்காக வந்து ரெடியாகி கிளம்பிட்டு இருந்தோம். இட்லி எல்லாம் காலையில் வந்து எங்களுக்கு மட்டும்தான் இட்லி சாம்பார் வச்சு நாங்கள் சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் வந்து கோயிலில் போய் அவங்களோட குல குடும்ப கோயில் வந்து அம்மன் கோயில் அந்த ஊர்லேயே இருக்குது. அங்கே போய் வந்து மொட்டை போட்டாங்க. ஆனால் ரொம்ப வெயில் அடிச்சுதுங்க. கரெக்டாக அன்னைக்கு தான் வந்து மழை எதனால் பெஞ்சுதுன்னே தெரியல, செம மழை. ஃபுல்லாகவே வெயில் தாக்கம் தாங்க முடியாமல் உட்காந்துருந்தோம். லாஸ்ட்டாக பார்த்தா நல்லா மழை பெஞ்சுதான் அடிச்சு. மழை பெஞ்சது சந்தோஷம்தான். ஆனால் மொட்டை போடுற ஃபங்க்ஷனில் கூட சமாளிச்சிடலாம். சாப்பாடு வந்து நாங்களே அரேஞ்ச் பண்ணுற மாதிரி தான். ஏன்னா எங்கள் ஊர் சைடு வந்து கூட்டு பொரியல் அப்புறம் அவியல் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிறைய நாலஞ்சு கூட்டு வச்சுட்டு அப்புறம் வந்து சமையல் நாங்கள் தான் சமைச்சோம். அது மழை பெய்யறது வந்து நாங்கள் வெளியிலே வச்சு சமைச்சனால கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. மொட்டை போட்டு பாப்பாவுக்கு வந்து காது குத்திட்டு வந்துட்டாங்க கோயிலில் வச்சு. மாமா மடியில் வச்சு தான் மேக்ஸிமம் போடணுன்னு வந்து ஆசைப்படுவோம். தம்பி மடியில் வச்சு வந்து மொட்டை போட்டாச்சு. பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் வந்து சாப்பாட்டுக்கு வைக்கும்போது வந்து மழை எதுவுமே கிடையாது, வச்சிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் தான் போக போக ரொம்ப மழை பெய்ய ஆரம்பிச்சிட்டு. ஆனால் வந்து அங்கே ஃபேமிலிஸ் எல்லாத்தையும் பார்க்கும்போது ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. எதனால் அப்படின்னா எல்லாருமே வந்து ஹெல்ப் பண்ணாங்க. ஏன்னா தங்கச்சிக்கு மாமியார் கிடையாது, தங்கச்சி அப்புறம் அவளோட பாப்பா, ஹஸ்பண்ட், அப்புறம் வந்து குட்டி பையன், அவங்க மாமனார், அவ்வளோதான். ஆனால் ரிலேட்டிவ் எல்லாருமே வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணாங்க. இது வந்து என்னோட சின்ன தம்பி, சித்தி பையன், இது ஜெகன். அப்புறம் வந்து என்னோட தம்பி ஃபோட்டோ நான் வந்து இதில் காமிக்கிறேன். ஜெகன் வந்து குட்டி பசங்க கூட விளாண்டுட்டு இருந்தான். அப்புறம் எல்லாமே சமையல் முடிஞ்சு அவியல், பொரியல், அதுக்கப்புறம் வந்து பாயசம், சாம்பார், ரசம், பருப்பு குழம்பு அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு கல்யாண வீட்டு சாப்பாடு. நான் ரொம்ப நாள் கழித்து வந்து எங்கள் ஊர் சமையல் சாப்பாடை சாப்பிட்றேன். இதில் வந்து ஒரு சில பேர் ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போனால் தனியாக ஒதுங்கிடுவாங்க. ஆனால் அங்கே இருக்கவங்க எல்லாருமே வந்து கூட சேர்ந்து காய்கறி கட் பண்ணுறது, சமைக்கிறதுலேருந்து எல்லாத்தையுமே வந்து இழுத்து போட்டு செஞ்சாங்க. நாங்களும் வந்து எல்லாமே பண்ணோம். ஆனால் வந்து எல்லாருமே சேர்ந்து இந்த குடும்பமாக சேர்ந்து செய்யும்போது அந்த கூட்டு குடும்ப வாழ்க்கையெல்லாம் இப்போ வந்து நிறைய பேர் மிஸ் பண்ணுறோம். அது ரொம்பவே வந்து என்ஜாய் பண்ணோம். இது வந்து என்னோடய சித்தி பொண்ணு, என்னோடய தங்கச்சி, அப்புறம் இது என்னோடய அப்பா, என்னோடய சித்தி பையன், அப்புறம் தம்பி எல்லாரும் சேர்ந்து வந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம்.
சித்தி பசங்கனால எல்லாருமே வந்து சொந்த தம்பி தங்கச்சி அப்படி தான் வந்து எல்லாருமே ரொம்ப க்ளோஸாக இருப்போம். எல்லாருமே வந்து எப்போனா என்னோடய தம்பி மேரேஜ் ஜூன் மாதம் போன வருஷம் நடந்துச்சு. அப்போ வந்து எல்லோரும் சேர்ந்துருந்தோம். அப்புறம் மொட்டை அந்த குட்டி பாப்பாவுக்கு வந்து மொட்டை போடுற ஃபங்க்ஷனில் தான் வந்து எல்லாருமே நாங்கள் வந்து சேர்ந்துருந்தோம். சின்ன சித்தி பொண்ணுக்கு வந்து கவர்மெண்ட் ஜாப் கிடச்சி அவளும் வந்து அந்த டைமிங்கில் வந்து இங்கே ஊருக்கு வந்திருந்தா. அதனால் எல்லாருமே செமையாக ஜாலியாக என்ஜாய் பண்ண அந்த நாள் வந்து எங்களால் மறக்க முடியாத ஒரு நாள். இதான் என்னோடய அப்பா அம்மா அப்பா அம்மா தம்பி தங்கச்சி சித்தி பசங்க எல்லாருமே வந்து தம்பியோட மேரேஜில் தான் மீட் பண்ணோம். ஆனால் தம்பியோட மேரேஜில் எல்லாருமே பிஸியாக தான் இருந்தோம். ஆனால் வந்து இவ்வளோ வந்து எல்லாருமே என்ஜாய் பண்ணோமானா கண்டிப்பாக இல்லை. ஏன்னா ஆளுக்கு ஒரு திசையில் எல்லாருமே இருந்தோம். அதனால் வந்து எங்களால் என்ஜாய் பண்ண முடியல. ஆனால் பாப்பாவோட மொட்டை அடிக்கிற ஃபங்க்ஷனில் எல்லாருமே வந்து செம ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். அந்த நாள் வந்து மறக்க முடியாத நாள். நெக்ஸ்ட் வீடியோ உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.